விலாயத்து வந்து எது எது யார் யாரெல்லாம் வலியாக இருப்பதற்கான தகுதி அப்படின்னு பார்த்தா அதுக்கு பல ரீசன் சொல்லுவாங்க. முதலாவது வந்து அல் கராபா அன் நசபியா, பிறப்பால் உள்ள நெருக்கம், பிறப்பால் உள்ள நெருக்கம். ரெண்டாவது அல் வலா, அதாவது எஜமான் அடிமை என்று அந்த வரக்கூடிய விடுதலைக்கு பிறகு வரக்கூடிய அந்த வலா அல்லது எஜமான் என்ற வலா. மூன்றாவது அல் இமாமா, ஆட்சி, ஆட்சியாளர் என்பதன் காரணமாக அவர் எல்லாருக்குமே வழிதானே, அவர் எல்லாருடைய பொறுப்பாளர் அவர் இந்த உலகத்துல, சரியா? அவர் எல்லாருடைய பொறுப்பாளர், அவங்களுடைய சொத்து சுகம் அந்த விஷயங்கள், அவருடைய அவங்களுடைய பாதுகாப்பு, அவங்களுடைய உணவு, அவங்களுடைய ஆடை, அதெல்லாம் பொறுப்புல அவர் இருக்கிறதால அவர் வழி, அந்த இமாமத். இது மூணாவது. அடுத்தது கஃபாலா, ஒருத்தர் வந்து பொறுப்பு இல்லை யாரும், இவர் பொறுப்பு எடுத்துக்கிறார், எடுத்து அவரை வளர்த்து அவரை ஆளாக்கி கஃபாலத்துல் ஐத்தாம், அனாதைகளை பொறுப்பெடுத்து வளர்த்து அந்த கஃபாலா ஒரு காரணமாக என்ன செய்யும், அமையும். இன்னொன்று என்ன, பொறுப்புக்கு அதை எக்ரிமெண்ட் பண்ணி போடுற அந்த பொறுப்புக்கு அதுவும் ஒரு விலாயத்துக்கு ஒரு காரணமாக அமையும். அடுத்தது வந்து இஸ்லாம், முஸ்லிம் என்பதே ஒரு காரணமாக அமையும். ஒரு இடத்துல வழி இல்லை, அதாவது என்னது ஆட்சியாளர் இல்லை, சரியான ஆட்சியாளர் இல்லை, அந்த இடத்துல தந்தை யாருமே இல்லை, இந்த இமாமத்தை எந்த வழியும் இல்லை, ஒரு முஸ்லீம் கையில் என்ன செய்யறாங்க, இஸ்லாத்துக்கு வராங்க, அவர் வழியாக அமைய முடிந்த கட்டங்களும் உண்டு. இதெல்லாம் இல்லாட்டி இந்த பகுதியெல்லாம் இல்லாம போனா இதெல்லாம் வச்சுக்கிறது அந்த வேலை செய்யறாங்க, அப்படி இல்லை. இதெல்லாம் இல்லாம போற சந்தர்ப்பத்துல இஸ்லாம் ஒரு காரணமாக அமையும், அவர் வழியாக இருக்கிறது. ஏன் மூமின்கள் ஒருவருக்கு ஒருவர் அவுலியாக்கள், பொறுப்பாளர்கள் என்று குர்ஆன் வசனம் என்ன செய்ய சொல்லுது. அப்ப இந்த இந்த நசபு ரீதியான அந்த உறவும் அல்லது இந்த எஜமான அடிமை என்ற அந்த உறவும் இமாமத்து என்ற அந்த பகுதிகளோ கஃபாலத்தோ இல்லாத ஒரு பட்சத்துல இது என்ன செய்யும், அந்த இடத்துல செல்வாக்கு செலுத்தும். அடுத்தது வகாலா அனில் வலி. வகாலா என்றா என்ன, அதாவது பொறுப்பு, வக்கீல். ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செய்யறது, பொறுப்பாகிறது. அதெல்லாம் தவக்கல், தவக்கல் நம்ம படிக்கிறோம். ஒருவருக்கு ஒருவர் பொறுப்பாகிறது. நான் வந்து என்ன செய்யறேன், ஒருத்தரை பொறுப்பா நியமிக்கிறேன், அதாவது எனக்கு பதிலாக நீங்க எனது மகளை திருமணம் முடிச்சு வைங்க. இது நிரூபிக்கப்பட்டுட்டா அவர் என்ன செய்யலாம், திருமணம் முடிச்சு வைக்கிறேன், நான் அவருக்கு பொறுப்பை என்ன செஞ்சுக்கிறேன், கொடுத்துக்கிறேன். நான் கணவன், எனக்கு பதிலா என் வாப்பா என் ஃபேமிலி அந்த இடத்துல ஆஜராகி நான் திருமணம் முடிச்சதை ஒத்துக்கொள்ளும், நான் திருமணம் முடிச்சதை என் தந்தை என்ன செய்வார், ஒத்துக்கொள்வாரு. ஓகே, என்னது அவர் மகனுக்கு நான் என்ன செய்யறேன், மகன் வந்து திருமணம் முடிப்பதாக நான் இந்த இடத்துல என்ன செய்யறேன், ஒத்துக்கொள்கிறேன், அங்கீகரிச்சு கொள்றேன். அப்படின்னா அது என்ன, நான் எனது மனைவி அங்கீகரிச்சு கொள்றேன்னு சொல்றல அந்த இடத்துல போய் நின்று என்ன, என் மகனுக்கு சார்பாக நான் இந்த இடத்துல ஆஜராகி என்ன செய்யறேன், இந்த திருமணத்தை நான் என் மகன் ஒத்துக்கொண்டதாக இங்கே ஏத்துக்கொள்றேன். அப்ப மகனுக்கு வக்கீலா இவர் என்ன செஞ்சுக்கிறார், வந்திருக்கிறார். எனவே திருமணம் வந்து வலியும் வலி இல்லாமலும் என்ன செய்யும், அவரோட வக்கீல் இங்க கணவர் இல்லாம அவரோட வக்கீல் அங்க என்ன செய்வாரு, இருந்து அந்த திருமணத்தை நடத்திட்டாங்கன்னா திருமணம் என்ன செஞ்சிடும், நடந்து விடும். இது வக்காலத். அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னால் அல் வசியத்து மினல் வலி. வலி ஒருவருக்கு வசியத்து பண்ணிக்கிறார்.
இவர் தான் இந்த விஷயங்கள் அவர் வசியாக அமைவார். இது தௌக்கீல் அல்ல, வக்காலத்துக்கும் வசியத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. அவர் வசியாக அமைவார். அடுத்ததாக அல் விலாயத்து பில் முல்க். விளங்கிட்டா? இந்த அல் விலாயத்து பில் முல்க்ன்னு சொன்னா அதாவது இந்த சொந்தம் என்றதுனால அடிமை, இந்த மாதிரி சொந்தமாக்கி வரக்கூடியது அடிப்படையில் அது வேறு. அல்வலான்றது சொந்த, அதாவது நமக்கு சொந்தமாக்கி கொண்டு அடிப்படையில வரக்கூடிய என்ன அந்த விலாயத், அது அதனுடைய பகுதி நமக்கு இப்ப தேவையில்லை. என்றாலும் நான் ஒரு அடிப்படையில எட்டு விஷயங்கள் இதுல என்ன செய்யும் வரும் என்பதற்காக நான் இந்த இடத்துல இதை உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இமாமத்துன்றது ஆட்சியை குறிக்கும், முல்கன்றது இதை குறிக்கும், வலா என்று சொல்றது இது என்ன விடுதலைக்கு பின்னால ஏற்படக்கூடிய அந்த உறவுக்கு பேர். இது வந்து முல்க், நம்ம அதிகாரம் செலுத்தி எஜமான் என்றிருக்கிறதுனால கிடைக்கக்கூடியது. இந்த எட்டும் ஒருவர் மீது ஏற்படக்கூடிய விலாயத்துக்கு காரணம். இதுல பலம் குறைஞ்சது இருக்குது, பலம் கூடியது இருக்குது, தர்த்தீப் இருக்குது. வாப்பா இருக்கிற டைம்ல நான் ஒரு முஸ்லீம், உங்களுக்கு வழிதான், நான் உங்களை முடித்து வைத்துக்கிறேன் என்று என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது, பாத்தில் ஆயிரும் அது. அது அந்த தர்த்தீபுகள் இருக்கு. இதுதான் விலாயத்துடைய சுருக்கமான பகுதி. இப்ப நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பகுதி இதுதான், அல் கராபான் நசபியா, பிறப்பால் இருக்கக்கூடிய அந்த விலாயத்தை பத்தி தான் நம்ம என்ன செய்யணும், நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். பிறப்பால் இருக்கக்கூடிய விலாயத்துல யார் யார் வருவாங்க? இப்ப குர்ஆன்ல வந்து உலுல் அர்ஹாம் அப்படின்னு வரும். உலுல் அர்ஹாம்னா ரஹீம் அப்படின்றது என்னது, இந்த கற்பத்துக்கு சொல்றது. உலுல் அர்ஹாம்னா கற்பங்களுக்குரியவர்கள் அர்த்தம். அசலன் வந்து இரத்த உறவுகள்டா சிலத்துல் அர்ஹாம், இரத்த உறவுகளை சேர்ந்து நடத்த, இரத்த உறவுகளை சேர்ந்து நடத்த ஒரே கற்ப விளங்கிட்டு கருவறை சொந்தங்கள்னு சொல்லுவாங்க, விளங்கிட்ட குடல்வாய் சொந்தங்கள்னு சொல்லுவாங்க. அத ஒரே குடலுக்கு சொந்தமானவங்கன்னு அர்த்தம். அப்போ இது வந்து இதுதான் உறவு உலகத்துல. நீங்க எப்படி வந்தாலும் அதுதான் உறவு. இப்ப நம்ம ஒரே தாய் பிள்ளைகள் அப்படி என்று சொல்ற டைம்ல வாப்பா வாப்பட தம்பி தங்கச்சி எல்லாம் யாரு? ஒரே தாய் பிள்ளைகள். உமாவுடைய தம்பி தங்கச்சி எல்லாம் யாரு? ஒரே தாயுடைய பிள்ளைகள். அதாவது ஒரு குடல்வாய் சொந்தங்கள்னு சொல்றது இதுதான் அது. இதுல ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஒரு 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 தாய்க்கு பிறந்தவர்கள் அப்படி வந்துருவாங்க, ஒரு தாய் ஒரு தந்தை. அதுக்கு அடுத்த கட்டமாக தந்தை, அதுக்கு அடுத்த கட்டமாக தாய். அதாவது தாய் தந்தை என்றது ஃபர்ஸ்ட் தரத்துல வரும். ரெண்டாவது தந்தை வேற மனைவி என்ற அடிப்படையில் பிறந்தவங்க அடுத்த தரத்துல வரும் அந்த தந்தைக்கு. அதுக்கு அடுத்த கட்டம் என்ன? தாய் தந்தைகள் வேறு, இப்படி கட்டம் வரும். அதனால நம்ம சொன்னோம்னா அதாவது இந்த ஒன்று விட்ட சகோதரர்கள் சொல்லுவோம், அப்புறம் தந்தை வழி சகோதரர்கள் சொல்லுவோம், தாய் வழி சகோதரர்கள் சொல்லுவோம், சகோதர சகோதரன் சொல்லுவோம். எப்படியோ தந்தை வழியான அந்த உறவு முறை இல்லாது விட்டால் தாய் வழியான உறவு முறை வருமா? இப்போ வலிக்கு தந்தை வழியே இல்லை, தாயிட மாமா தாய் மாமா இருக்கிறாரு, அல்லது அந்த வகையில் உள்ள ஒரு உறவு இருக்குது அது வருமானு கேட்டா இதுல கருத்து முரண்பாடு இருக்குது. வரும் என்ற நிலைப்பாடு தான் மிக சரியானது. தாய் வழியாகவும் விலாயத்து வரும் என்றதுதான் மிக சரியானது. ஆனா நமது இடங்கள் எல்லாம் அதாவது வந்து ஒரு அரிதான கருத்தாக ஃபிக்ஹ்ல ஒரு சாதா போன கருத்து மாதிரி என்ன செய்வாங்க, அது கருதுவாங்க. ஆனா வர முடியும் என்பதுதான் மிக சரியான. அதான் இமாம் அதாவது சித்திக் ஹசன் கான் அவர்களும் என்ன செய்யறாங்க, அந்த ரவுத்து நதியால தர்ஜி பண்றாங்க, அது சரியானது அப்படின்னு சொல்லி.
முஹம்மது பின் சாலிஹ் அல் உசைமின் அந்த நிலைப்பாட்டில் தான் இருப்பதாக நான் எனக்கு ஒரு ஞாபகம். ஹைரன். இதுல என்னன்னு சொன்னால், இதுல நம்ம பார்க்க வேண்டியதுல இப்போ இந்த தர்த்தீப் விலாயத்துல வந்து தர்த்தீப்பை நம்ம தெரிஞ்சுக்கணும். விலாயத்துல தர்த்தீப்னு சொன்னா இப்போ வாப்பா பொறுப்பாளர் நம்ம எல்லாருக்கும் தெரியும் வழி இது. வாப்பா அந்த இடத்துல இல்ல அல்லது வாப்பா தகுதியற்றவரா மாறுறாரு. வாப்பா இல்ல அல்லது வாப்பா தகுதியற்றவரா மாறுறாரு. தகுதியற்றவரா மாறதுக்கு பல காரணங்களை சொல்றேன். அடுத்தடுத்து யாரு அப்படின்ற தர்த்தீப்ல கருத்து முரண்பாடு. மாலிக் மதுஹபினர் ஒரு தர்த்தீப் பண்ணிட்டா, ஷாஃபி மதுஹபினர் ஒரு தர்த்தீப், அப்புறம் உடன்பாடுகள் முரண்பாடுகள் இருக்கு. அதுக்கு இடையில ஒரு தர்த்தீப்ல இடைக்கிடை டிஃபரெண்ட் வரும். பொதுவாக மிகச் சரியான நிலைப்பாடு எது அப்படின்னு சொன்னால், முதலாவது உபுவா, தந்தை. தந்தை உபுவானேன்னு சொல்ற தந்தை, அதுக்கு பின்னால தந்தையின் தந்தை, அப்படி போறது. அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னா சும்ம புனுவா, மகன். அந்த ஒரு பெண்ணுக்கு மகன் என்ன செய்யலாம், வழியா நின்று முடிச்சு வைக்கலாம். உம்மா ஐக்கிறா, டைவோர்ஸ் ஆயிட்டா அல்லது தந்தை மரணிச்சிட்டா, இப்போ அவருக்கு முடிச்சு வைக்க போறான். யார் மிக தகுதி என்றா தந்தை இல்லாட்டி மகன், சொந்த மகன் அவங்களுக்கு திருமணம் முடிச்சு வைக்கிறதுக்கு மிகவும் தகுதி. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை யாரு உமர் முடிச்சு வச்சதாகத்தான் என்ன செய்தி செய்திகள்ல வருது, வரலாற்று செய்திகள்ல வருது. முதலாவது தந்தை, தந்தைக்கு அடுத்தது வழியாக நிற்கிறதுக்கு மிக தகுதியானவர் யாரு, மகன். சும்மா உஹூவா, பின்னர் சகோதரன், அந்த அந்த பெண் பிள்ளையுடைய சகோதரன். அந்த சகோதரன்ல இப்படி நான் பிரிச்சுக்கொள்ளணும். என்ன, தந்தை ஒன்று விட்ட சகோதரன், சரியா? தந்தை வழியால மட்டும் சகோதரன், தாய் வழியால மட்டும் சகோதரன். அப்ப முதல் தரம் அது, ரெண்டாவது தரம் இது, மூணாவது தரம் இது. இந்த அடிப்படையில அவங்க சும்மா உமூமா. பின்னர் உமூமான்னு சொன்னா அதாவது தந்தை வழி சகோதரர்கள். தந்தை வழி சொன்னா தந்தையுடைய சகோதரர்கள், பெரியப்பா சித்தப்பான்னு சொல்லுவோமே அவங்க. வாப்பாட நானா வாப்பாவுடைய தம்பி, வாப்பா இல்ல பாப்பாவுடைய நானாவோ வாப்பாவுடைய தம்பியோ அந்த இடத்துல பொறுப்பாக இருக்கிறது. அப்ப ஃபர்ஸ்ட் தந்தை, தந்தையுடைய தந்தை அப்படி போகும். ரெண்டாவது பிள்ளை, பிள்ளையுடைய பிள்ளை போகும். அடுத்தது சகோதரர்கள். ஆஹ் முதல் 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 அவர் பிள்ளையுடைய பிள்ளைக்கு போறதுக்கு முன்னால சகோதரன் தான் சகோதரன் தான், விளங்கிட்டா? சகோதரர்கள். அதுக்கு பின்னால சும்மா உமூமா, பின்னர் வந்து என்ன, அதாவது இந்த பெரிய தந்தை சிறிய தந்தை வருவாங்க. இதுல எதை சேர்க்கல, எது தா இந்த ஊலாவை சேர்க்கல, தாய் வழி சகோதரர்கள் சேர்க்கல. ஏன்னா எல்லாத்துக்கும் பிறகு அவங்க வருவாங்க. இவங்க எல்லாரும் இல்லை என்றால் அவங்க அந்த இடத்துக்கு என்ன செய்வாங்க, வருவாங்க. ஃபைன் கானு ஃபீ ஜிஹத்தின், ஷரஹுல் மும்தியில் இப்னு உதைமீன் சொல்றது, ஃபைன் கானு ஃபீ ஜிஹத்தின் வாஹிதத்தின் குத்திமல் அக்ரபு மன்சிலத்தன். இவங்க வந்து அதாவது ஒரே இதுல இருந்தால் யாரு மன்சிலத்தால் அந்தஸ்தால நெருக்கமோ அவர் முற்படுத்தப்படுவார். அப்ப யாரு, தந்தை என்ன செய்வார், முற்படுத்தப்படுவார். வல் அக்ரப் ஹுவல்லதி யஜ்தபியு மால் ஆഖிரன் அந்த மீரா சட்டத்தை உள்ள சொல்லிட்டு போறார். அதுக்கு பின்னால இப்படியே போற டைம்ல யாரு வலி என்ற கருத்து முரண்பாடுகள் வார டைம்ல, அதாவது உதாரணம் ஒரு கருத்து முரண்பாடு வருதுன்னு வைங்களேன், அந்த இவர் தான் இவருக்கு பொறுப்பா இருப்பார், இதெல்லாம் இல்லாம இவங்கெல்லாம் இல்ல, இப்ப பொறுப்பா இருக்கிற யாரு கருத்து முரண்பாடு வந்தா மூணு பாட்டனார் நாலு பாட்டனார், இவர் நாலாவது பாட்டனார் வழியா சொந்தமாறாரு, இவர் மூணாவது பாட்டனார் வழியா சொந்தமாறாருன்னா யார் எடுக்கணும்? மூணாவது பாட்டனார் வழியா சொந்தமாற ஆளை தான் என்ன செய்யணும், எடுக்கிறேன். நெருக்கமாது நெருக்கமாயிட்டே போகும் அப்படின்னு அதை சொல்றாங்க. ஹலும்ம ஜர்ரன் ஃபைன் கானு ஃபி மன்சிலத்தின் வாஹிதத்தின் ஃபல் அக்வா. அவங்களும் ஒரே தரத்துல தான் இருக்கிறாங்க மூணு நாலு பேர். அப்படி எப்ப அந்த நேரத்துல எப்படி எடுக்கிறது அப்படின்னு கேட்டா அதுல மிகவும் பலமானவர், மிகவும் பலமான உடலால பலமானவர் இல்ல, இந்த தரத்தால பலமானவர். எப்படி தரத்தால பலமானவர்? ஒன்று விட்ட சகோதரன், தாய் வழி சகோதரன், அப்புறம் அந்த தந்தை வழி சகோதரன், அப்புறம் தாய் வழி சகோதரன், அப்படி பார்க்கணும் அப்படின்ற இதான் வலியுடைய சப்ஜெக்ட். அப்ப விலாயத்துன்றது நம்ம இதுல மிச்ச பெருசா நீங்க ஞாபகம் வச்சுக்கிற விஷயம் இல்லை. என்ன காரணம்னா நம்ம ஒரு பாட்டனை தாண்டி நம்ம போனது கஷ்டம், விளங்கிட்டா? அப்போ உம்மோட வாப்பட வாப்பாண்டாலே நமக்கு அது என்ன பெஸ்ட்டு யோசிச்சு தான் எடுக்கிறோம், டக்குன்னு படுது இல்லை. உம்மோட வாப்பட வாப்பாண்டாலே முதல்ல நிறுத்துங்க, உம்மோட வாப்பட வாப்பா அப்படிதான் நம்ம போற லெவல்ல இருக்கிறோம், சரியா? அப்ப அப்படி சொல்றதுக்கு பதிலா உம்மோட வாப்பட வாப்பட வைஃப்ட மகன் கேட்டு சொன்னா எப்படி இருக்கும்? நம்ம அந்த லிஸ்டுக்குள்ளே நம்ம வர மாட்டோம். அதனால இந்த இடத்துல நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம், முதலாவது தந்தை, இரண்டாவது பிள்ளை, மூன்றாவது சகோதரர்கள், நான்காவது தந்தையுடைய சகோதரர்கள். சும்மா வலா, பின்னர் இந்த வலாவால வருது இப்படி என்றதை நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும். இவங்க இல்லை என்று சொன்னால் அடுத்த தகுதி தாய் வழி சகோதரர், தாய் வழி சகோதரர், தாய் வழி சகோதரர் அஃபோன், அதாவது தாயுடைய சகோ சகோதரர், இவருடைய தாயுடைய சகோதரர் மாமா, மாமா தான் அடுத்த வழி என்று நம்ம புரிஞ்சுக்கணும். மாமா வழியாக இருக்க முடியும் என்ற நிலைப்பாடு தான் என்ன மிகவும் சரியானது. இப்ப இந்த அடிப்படையில் நம்ம இதை பார்த்து விட்டோம் என்றால், பெண் வந்து தன்னை தானே திருமணம் முடிச்சு கொடுக்க முடியாது. ஓகே, பெண் வழியாக இருக்கலாமா? பெண் வந்து வழியாக இருக்கலாம், தண்ட மகளுக்கு பெண் வழியாக இருக்கலாமா? இதுல எல்லாரும் உடன்படுறாங்க. என்னன்னா, ஒரு பெண் திருமணம் முடித்து கொடுத்து தண்ட மகளையோ பொறுப்பாளர் சகோதரியை முடிச்சு கொடுத்து வழி அதை அங்கீகரிச்சுட்டாருன்னா அந்த திருமணம் செல்லும். வழி அங்கீகரிச்சுட்டாருன்னா திருமணம் செல்லும். வழி அங்கீகரிக்கவில்லை என்றால் திருமணம் செல்லுமா இல்லையான்றது ஒரு முரண்பாடு இருக்குது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அப்படி முடிச்சு கொடுத்ததான ஒரு செய்தி என்ன செய்து வருது. நாங்கள் அந்த அளவுக்கு ஒரு டீப்பா போக வேண்டிய என்ற அவசியமா அப்படின்றது ஒரு கேள்வி. பார்ப்போம். இந்த ஒரு இந்த சப்ஜெக்ட் நம்ம தகவலை தெரிஞ்சுக்க எப்படி ஒரு பாடம் இருக்கு, ஒரு கருத்து முரண்பாடு இருக்குன்னு சொன்னா நம்ம சொன்ன மாதிரி என்னது முகுனி எடுத்து வாசிக்கிற அளவுலான டீப்பான பாடங்களும் இதுல இருக்குது. ரைட். அடுத்ததாக என்ன அப்படின்னு சொன்னால், இதை நான் தொட்டு வச்சேன் எதுக்குன்னா இப்படி ஒரு கருத்து முரண்பாடு ஒன்று இருக்குது. இதெல்லாம் இல்லாம போற டைம்ல தானே, தந்தை இல்ல அவங்க இல்ல இவங்க இல்லைன்னு இல்லாம போற டைம்ல தான் இது அப்ளை பண்ணலாமான்ற கருத்து முரண்பாடு இருக்கிறது நம்ம என்ன செய்யறோம், நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப அடுத்ததாக வந்து இப்போ தந்தை இருக்கிறாரு, தந்தை இருக்கிறது பதிலா பெரியப்பா முடிச்சு வச்சுட்டார்.
வலி பெரியப்பா என்ன சார், தந்தை இருக்கிறார், பெரியப்பா முடிச்சு வச்சாரு, தந்தை இதுதான் ஏத்துக்கொள்ள மாட்டேன்றார். இப்ப என்ன அப்படின்னு சொன்னா, தந்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று சொன்னா அந்த திருமணம் செல்லாது அப்படி என்றதும், இல்ல வழியெல்லாம் ஒரு ஆள் முடிச்சு வச்சுட்டார், அந்த பெண் ஒத்துக்கன்னுட்டா அந்த திருமணம் செல்லும் அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ் ஆலம், அந்த கருத்து தான் சரியானது. வலி வந்து வழிகள்ல ஒருவர் வந்து திருமணம் முடிச்சு வச்சுட்டாரு, திரு திருமணம் முடிச்சு வச்ச பின்னால அந்த வலி முதலாவது நெருக்கமான அந்த வலி ஒத்துக்கொள்ளாது விட்டாலும் பெண் அதை அங்கீகரிச்சுட்டா, இல்ல இது எனக்கு விருப்பம் தான், அந்த அடிப்படையில தான் நான் முடிச்சேன்னு அங்கீகரிச்சுட்டா அது வந்து செல்லும். செல்லும் அவருக்கு மன வருத்தம் வேதனைகள் இருக்கு, அது இவங்க மகளாக நின்று சரியான முறையில் என்ன செய்யணும், நடத்தி கொள்ளணும். அது நீங்க ஃபர்ஸ்ட்டுக்கே அப்ப என்ன செஞ்சுக்க கூடாது, பெரியப்பட சொல்லிக்க கூடாது. அதெல்லாம் அவங்களுக்கும் அவங்களுக்குள்ள சப்ஜெக்ட். சட்டப்படி செல்லுமான்னு கேட்டா செல்லாது செல்லும் என்ற கருத்து முரண்பாட்டுல மிக சரியானது செல்லும் அப்படின்றதான். அந்த பெண் ஓகேன்ட்டா எனக்கு விருப்பம், அதனால பெரியப்பா முடிச்சு வச்சு நான் என்ன செய்யறேன், நான் அங்கீகரிக்கிறேன்னு சொல்லிட்டா அது என்ன, அது ஆகுமானது அப்படின்றது. இதை எப்ப சொன்னா தன் அதாவது ஒரு ஒரு வலிக்குரிய தகுதிகள் என்று என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பருவ வயது அடைஞ்சிருக்கணும், பருவ வயது அடைஞ்சிருக்கணும், முஸ்லீமாக இருக்கணும், அதே நேரம் என்னது அவர் ஆணாக இருக்கணும் பண்ணுவாங்க. இப்ப நாம அதுல சொல்லிட்டு ஆணாக இருக்கணும் அப்படின்றது நம்ம அதை உடன்பாடா இருக்கிறோம். ஆனா ஒரே ஒரு கருத்து முரண்பாடு சொன்னோம், பெண்ணாக இருந்தால் அது வந்து வலி அங்கீகரிச்சா ஓகே தான், வலி அங்கீகரிக்காட்டு என்னன்னு சொல்ற ஒரு கருத்து முரண்பாடு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். இப்ப இந்த இடத்துல இன்னொரு முக்கியமா, அதாவது முஸ்லீமா இருக்கணும், பருவ வயது அடைந்திருக்கணும், அவர் ஆணாக இருக்கணும் என்ற அந்த பகுதியும், இது அல்லாம அவர் வந்து அதாவது ஆதிலாக இருக்கக்கூடாது, அதாவது அந்த பெண்ணுக்கு நலவு நாடக்கூடியவராக இருக்கணும். அந்த நிபந்தனை வழங்கணும். தந்தையாக இருந்தாலும் மகனாக இருந்தாலும் சகோதரராக இருந்தாலும் அந்த பெண்ணுக்கு நலவு நாடக்கூடியவர் அப்படி அந்த அமானத்தை பேணக்கூடியவர்ன்றது சரியா விளங்கி இருக்கணும். ஊர்ல நாலு பேர் சாட்சி சொல்ற அளவுல குடும்பம் நாலு பேர் சாட்சி சொல்ற இவர் தகுதி இல்லப்பா அவர் அப்படி என்ற ஒரு வார்த்தை வந்துட்டா அவர் வந்து என்ன அந்த விலாயத்தை இழந்துடுறாரு. அவர் வலியாக இருந்தாலும் அந்த திருமண விலாயத்து தஸ்வி திருமணம் முடிச்சு வைக்கிற அந்த விலாயத்தை அவர் என்ன செஞ்சிடறாரு, இழந்து விடுகிறார். காரணம் என்னன்னா இவர் அந்த பெண்ணுக்கு நலம் நாடுகின்றவர் அல்ல. அதனாலதான் எல்லாரும் உடன்பாடா இருக்கிறாங்க. என்னன்னா பருவயது அடை அடைவதற்கு முன்னால் Aqudu nikah பண்றவர் தந்தையாக மட்டும்தான் இருக்கணும். பருவ வயதுக்கு முன்னால் Aqudu nikah பண்றவர், பருவ வயதுக்கு முன்னால் Aqudu nikah பண்ணி வைக்கிறான்னு நினைக்கிறேன், அவர் தந்தையாக மட்டும்தான் என்ன செய்யணும் இருக்கணும். தந்தை இல்லாட்டி தந்தையுடைய தந்தை, தந்தையுடைய தந்தையா தான் இருக்கணுமே தவிர வேற யாரும் சிறிய வயதுல Aqudu nikah பண்ணி வைக்க முடியாது. அப்படி யாரா பண்ணினா அது என்ன செய்யாது, செல்லாது. ஏண்டா தந்தையுடைய அந்த நலவு நாடுதல் போல மத்தவங்க என்ன செய்ய மாட்டாங்க, இந்த விஷயத்துல இருக்க மாட்டார்கள் என்பதுல எல்லாரும் பெரும்பாலும் நிபந்தனையா என்ன செய்யறாங்க வைக்கிறாங்க. அதாவது ஆறு வயசுல ஏழு வயசுல Aqudu nikah பண்ணி வைக்கிறது, திரும் அந்த குடும்ப வாழ்க்கையில Aqudu nikah பண்ணி வைக்கிறத பொறுத்த வரைக்கும் யாரா இருக்கணும், அத தந்தையாகத்தான் என்ன செய்யணும் இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு அந்த தஸ்வீஜு சகீரா சிறியவர்களை திருமணம் முடித்து வைத்தல் அதிகாரம் இல்லை அப்படி என்ற அந்த நிலைப்பாடை எடுக்கிறான். அப்ப அடுத்தது எனவே நலவு நாடுதலா இருக்கணும். ரெண்டாவது ருஷ்துள்ளவரா இருக்கணும்.
ருஷ்துள்ளவர் சொன்னா நேர்மையானவராக, அதாவது மார்க்க அந்த விஷயங்களை பேணி நடக்கக்கூடிய நேர்மை தன்மை உள்ளவராக அவர் இருக்க வேண்டும். சுயநலமிக்கவராக என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. இப்ப சிலருக்கு தெரியும், இவர் வந்து கொஞ்சம் பண விஷயத்துல இது பணத்துக்காக வேண்டி கல்யாணம் முடிச்சு கொடுத்துருவாரு, பணம் தான் அவருக்கு அமௌண்ட் முக்கியம் அப்படின்னு சொன்னால் அந்த விலாயத்தை என்ன செய்யாது, அவருக்கு செல்லாது. அதை எப்படி தெரிஞ்சுக்கலாம்? அந்த மகளை வச்சு தெரிஞ்சுக்கலாம், அந்த பிள்ளைய வச்சு தெரிஞ்சுக்கலாம், எனக்கு விருப்பம் என்று சொல்றதை வச்சு என்ன செய்யலாம், தெரிஞ்சுக்கலாம். அதனால ரசூலா அவங்களோட அனுமதியை எடுங்க, நான் வேற அந்த அந்த பெண்களுடைய அனுமதியை எடுங்க, நான் அனுமதியெல்லாம் விளங்கிக்கலாம், அவங்க வந்து அதுக்காக முடிச்சு கொடுக்கல அப்படின்னு விளங்கிக்கலாம். அடுத்தது என்னன்னு சொன்னால் அவர்களை வந்து நம்ம போய் அதாவது அடைய முடியுமான இடத்துல இருக்கணும். அவர் வழி, அவர் வந்து பிறந்தனே விட்டுட்டு போயிட்டார் வழி, அவர் இப்ப இல்ல, அவர் எங்க இருக்கிறான்னு தெரியாது. கல்யாணம் முடிக்கிற டைம்ல அவரை தேடி தெரியுறாங்க. அவர் ஏன் தேடணும்? அவர் தான் வந்து ஆதிலே, அவர் வந்து ஆதி ஆதிலன்னா அவர் வந்து முடிச்சு கொடுக்கறதுக்குரிய தகுதியில் இல்ல. அதாவது ஆதில் ராஷிதும் அல்ல, நேர்மையானவரும் இல்ல, பிள்ளைக்கு நலம் நாடுறவர் அல்ல, கன்ஃபார்ம். நலம் நாடுறவர்ன்றது ஒரு நிபந்தனைனா வழியை காணா, வழியை காணா டைம்ல தேடி தெரியுது சொல்லிட்டா எங்க இருக்குது எங்க இருக்குது அவர் பார்த்துட்டு ஒரு மாதிரியா கண்டுபிடிச்சாப்பா அல்ஹம்துலில்லாஹ் இஸ்லாத்தை நிறைவேற்றதுக்காக கண்டுபிடிச்சு எங்க இருக்கிறார் இருந்தா அவர் மூளையில் இருக்கிறார், கொண்டு வந்து அவர் கொண்டு வந்து வைக்கிறார், மகளை காட்டுங்கன்றார் அவர். விளங்கிட்டா மகளை காட்டு, இவர் தான் மகளா அப்படின்னு. இவர் எப்படி இவரை கொண்டு வந்து வழியா வைக்கிறது, இவரை எப்படி திருமணம் முடிச்சு வைக்கிறது, இவர் தான் மகளை காட்டுங்கன்றார், மாப்பிள்ளை காட்டுங்கன்றாரு. ஏன் நிகழ்ச்சியிலே அவர் இல்ல, சம்பந்தம் இல்ல, இந்த ஊருக்கு இருபது வருஷத்துக்கு முந்தி வந்து பஸ் எல்லாம் டெவலப் ஆயிட்டானா அப்படின்னு அவர் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிற கல்யாணங்கள்ல உட்கார்ந்து பார்த்தா இவரை ஏன் கொண்டு வந்தாங்கன்னு இருக்குது. இவர் வந்து அவருக்கு நான் இஸ்லாமிய அடிப்படையில் இவர் விலாயத்துக்கே தகுதி இருந்தார், இந்த வலியா இருக்கிறதுக்கே தகுதி, தந்தையா இருக்கலாம், நீங்க தந்தைக்கு பிர்ரு செய்யுங்க அதெல்லாம் வேற. விலாயத்துடைய தகுதி அவர் இழந்துட்டார். விலாயத்துடைய தகுதி முதலாவது வந்து அதாவுல் அமானா, அதாவது அந்த அந்த என்ன சொல்றது, அதாவது அமானியத்தை நிறைவேற்றவராகவும் அவங்களுக்கு நலம் நாடுறவராக இருக்கணும், அவங்களுக்கு நலம் நாடுறவராக இருக்கணும். இது வந்து நலம் நாடுற தன்மையே இல்லை. அதான் புள்ளையே தெரியாதவர் எப்படி நலம் நாடுவார்னு கேட்கிறேன். அப்ப இவர் வந்து வழியா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க யாரு பொறுப்பெடுத்து வளர்த்தாரோ அவர் வழியாக்கலாம். கஃபாலா, அந்த இடத்துல கஃபாலத்தை ஒரு ஆள் வளர்த்திருப்பாரு. அந்த இடத்துல யாரும் வழி இல்லைன்னு வைங்களேன், யாருமே வழி இல்லை. இவரை பொறுப்பெடுத்து வளர்த்தது ரெண்டாவது கணவர்னு வைங்க, அதாவது அவர் அந்த மனைவி ரெண்டாவது முடிக்கிற ஒருத்தர், அவர் தான் பொறுப்பெடுத்து வளர்த்து, அவர் தான் வழி அந்த இடத்துல கஃபாலத்துல வராரு அவர். அது எதுல வராரு அவரு? அவர் தான் கஃபீல் அங்க, அவர் தான் பொறுப்பு அதுக்கலாம். அவருடைய படிப்புல இருந்து வாழ்க்கையிலிருந்து பொருளாதாரத்துல இருந்து அவர் மஹரம் தான், அவர் கஃபீலாவும் இருப்பார், அவர் தான் பொறுப்பா. இல்ல வேற யார்ட்டையோ பொறுப்பு கொடுத்துட்டாங்கன்னு வைங்களேன், ஒரு நிறுவனத்துக்கு பொறுப்பு கொடுத்தீங்க, அந்த நிறுவனம் வந்து மார்க் அடிப்படையில் ஒரு நிறுவனம், எல்லா வகையிலும் அவங்க தான் எல்லா விஷயத்தையும் பார்த்து செய்யறாங்க, அரசாங்கம் அங்கீகாரம் கொடுத்து அவங்க திருமணம் முடிச்சு வைக்கலாம். அவங்க என்ன செய்யலாம், திருமணம் முடிச்சு வைக்கலாம். அவங்க அந்த கபாலத்தும் அந்த ருஷ்தும் அந்த இவங்களுக்குரிய ஒரு சலாகை பார்க்கக்கூடியவங்க நிரூபணமாக இருந்தா அவங்க நிரூபண திருமணம் முடிச்சு வைக்கலாம். இவர் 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 தகுதியே இல்லை, நான் தான் வாப்பாடு அந்த நிமிஷத்துக்கு என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. ஏன்னா சில பேர் அப்படி வந்து சேர்றவங்க வந்து எப்படி வராங்கன்னு சொன்னா மகள்கிட்ட வசதி அதெல்லாம் பார்த்துட்டு ஓகே இந்த செட்டில் ஆகிறதுக்கு நல்ல வழிதான் சொல்லி அப்படி வரவங்களும் இருக்கிறாங்க. அப்படி வரவங்களும் அப்படிதான் பார்க்க வேண்டியிருக்கு. இது ஒரு இருபது வருஷமா காணாம போனவர் திடீர்னு வாராருன்னு எப்படி இருக்கும்? அப்ப அதனால அஹ்லன் மிகவும் தகுதியானவராக இருக்கணும். தகுதியானவராக இருக்கிறேன்னு சொன்னா இதுதான் ஒரு சிறிய என்ன சின்ன வயசுக்காரராக இருக்கப்படாது, பருவ வயசு அடைஞ்சிருக்கணும். அடுத்து ஃபாசிக்காக இருக்கப்படாது. என்ன பா இந்த பப்ளிக்கான பாவம் செஞ்சு அறிமுகமான பாவி தான் குடிக்கிறவர், அப்படி செய்யறவர், இப்படி இப்படி இருக்கக்கூடாது. மார்க்கத்துல என்ன முரண்பாடானவராக இருக்கக்கூடாது. அடுத்தது வந்து என்ன உதாரணமா வந்து ஒருத்தர் இருக்கிறார், அவர் விதத்துவாதி ஆகிறார், வலி அவர் விதத்துவாதி ஆகிறார். அப்போ இன்னொருத்தர் இருக்கிறார், அந்த பிள்ளைக்கு வலி, அவர் வந்து சுண்ணாவோடு இருக்கிறார். இவர் யாருக்கு முடிச்சு வைப்பார், அவர் யாருக்கு முடிச்சு வைப்பாரு? அவரை தண்டை விதத்துக்குரியவர் தான் அவர் முடிச்சு வைக்க பார்ப்பார். இவர் தண்டை இந்த சுண்ணால் உள்ளவருக்கு முடிச்சு வைப்பார். இவர் தான் மிக தகுதி அவரை விட. இவர் தான் விலாயத்துல மிக தகுதி. அவருடைய அஹ்லுல் பிதாக்கள் விலாயத்துல தகுதி இல்லை, தந்தையாக இருந்தாலும் சரி. ஏன்னா அவர் விதத்துக்காரனை தான் என்ன செய்வாரு, முடிச்சு வைக்க பார்ப்பாரு. அந்த மாதிரி கட்டங்களை வாப்பட நானோ வாப்பட தம்பியோ அல்லது மகனோ சகோதரரையும் தான் அவங்க டக்குன்னு என்ன முன்னுக்காய் சரியான இடத்துக்கு என்ன செய்யணும், முடிச்சு வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். ஸோ விலாயத்துன்றது இந்த அடிப்படையில தர்த்தீபாக இருந்தாலும் தகுதிகளை பல நேரத்துல இழப்பாங்க. முதலாவது அந்த அவர் இஸ்லாம் இல்லாம இருக்கிறது, ரெண்டாவது அவர் சகீரா சின்ன வயசுல பருவ வயது அடையவராக இருக்கிறது, மூணாவது ருஷ்து அந்த நேர்மை தன் அதாவது சரியான புரிதல் இல்லாமல் இருக்கிறது, அதாவுல் அமானா அமானியத்தை நிறைவேற்றாதவர் இருக்கிறது, அல்லது விதத்துல என்னது ஒரு வெளியுள்ளவராக இருக்கிறது, அடைய முடியாத தூரத்தில் இருக்கிறது. இதெல்லாம் பல காரணங்கள் என்ன செய்யுது அதுல அந்த விலாயத்தை அவர் இழப்பதற்கு காரணமாக இருக்கிறது. இது மிச்சம் தெளிவா என்ன செய்யணும், நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அம்சம். அதே நேரம் வழியில வந்து ரெண்டு பேரும் சிறப்பானவராக இருந்து தூரத்தில் உள்ளவர், அதாவது தூரமானவர், தூரமானவர் இடத்தால இல்ல தகுதியால தூரமானவர், பெரியப்பா முடிச்சு வைக்கிறார், வாப்பா என்ன மறுக்கிறாருன்னா அது அந்த டைம்ல யாரோட விருப்பத்தை பார்க்கணும், அந்த பெண்ணுடைய விருப்பத்தை பார்க்கணும். பெண் வந்து என்னது அங்கீகரிச்சுட்டாங்கன்னு சொன்னா அந்த திருமணம் என்ன ரத்தாகாது என்பதையும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் அதாவது இந்த இந்த அதாவது வலியுடைய தரத்தீவுல வரக்கூடிய பகுதி. அடுத்ததாக வந்து இப்போ இந்த பகுதி இல்லை என்றால் எது, தந்தை உடைய அந்த பகுதியில வந்து இந்த நான் சொன்ன மாதிரி தந்தை, தந்தையுடைய என்னது அந்த தாயுடைய பிள்ளை, சகோதரர்கள், அப்புறம் தந்தை வழி தந்தையுடைய சகோதரர்கள் என்ற இந்த இவர்கள் இல்லை என்றால் தாய் வழி என்ன அவங்க வந்து பொறுப்பாக வருவார்கள் அப்படி என்ற பகுதிக்கு நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்ததாக இன்ஷா அல்லாஹ் வருவோம். ஹதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி.